இந்த கதையோட பேர் வந்து ஆடு மேய்ப்பவரும் காட்டு ஆடுகளும். ஒரு ஊரில் ஒரு ஆடு மேய்க்கிறவர் ஒருத்தர் இருந்தார். அந்த ஆடுகள் மூலமாக கிடைக்கிற வருமானத்தில் தான் தன்னுடைய குடும்பத்தை நடத்திட்டும் வந்தார். அந்த ஆடுகளை தினமும் காட்டில் கொஞ்ச நேரம் மேய விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வருவார். இன்றைக்கி வீட்டிலேயே இரு, எங்கேயும் வெளியில வெளியில் போயிடாத, இன்றைக்கி ஈபிக்கார வருவாங்க, வரும்போதே காலைல சுடு தண்ணி ஊற்றிட்டு தான் வருவார் அந்த ஆள். அதனால் கார்டை எடுத்து பத்திரமா கொடு அவர்கிட்ட, அப்போ தான் ரீடிங் எழுதுவார். நீ வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ, நான் எல்லா ஆடுகளையும் கூட்டிகிட்டு காட்டுக்கு போயிட்டு மேய விட்டுட்டு அதுக்கப்புறம் வரேன். ஏதாவது வாய்க்கு ருசியாக செஞ்சு வை.
இன்னைக்கு சிக்கன் வாங்கி செஞ்சு வைக்கிறேங்க. போயிட்டு சீக்கிரமாக வந்துடுங்க. மழை வரா மாதிரி இருக்குங்க, சீக்கிரமாக கிளம்புங்க. பார்த்து போயிட்டு வாங்க.
எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த ஆடு மேய்க்கிறவர் எல்லா ஆடுகளையும் ஓட்டிட்டு காட்டுக்கு போனார். ஆடுகளே, இனிமேல் மழைக்காலம் வரப்போகுது. இனிமேல் வீட்டிலேயே தான் கொஞ்ச நாளைக்கு உணவு தரப்போகிறோம் உங்களுக்கு. இன்றைக்கி வயிறு நிறைய சாப்பிட்டுக்குங்க, வீட்டில் வந்து பசிக்குதுன்னு சொல்லாதீங்க. அந்த காட்டில் இருக்கிற ஆடுகளும் இந்த ஆடுகளோடு சேர்ந்து மேயத் தொடங்கின. ஏ காட்டு ஆடே, என்னோடய ஆடுகளை முட்டிடாதீங்க. இந்த ஆடுகளை வச்சு தான் என் பொழைப்பே ஓடுது.
சரி சரி, உங்களோட ஆடுகளை நாங்க எதுவும் பண்ண மாட்டோம்.
அந்த ஆடு மேய்க்கிறவருடைய ஆடும் காட்டில் இருக்கிற ஆடுகளும் ஒன்றாவே மேயத் தொடங்கியது. ஏ காட்டு ஆடுங்களே, எங்கள் ஆட்டையும் கொஞ்சம் சாப்பிட விடுங்க, எல்லா புல்லையும் நீங்களே சாப்பிட்றாதீங்க. அப்பொழுது மின்னலுடன் மழை பெய்ய ஆரம்பித்தது. ஆடுகளே, உணவு சாப்பிட்டது போதும், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போகலாம். அப்பொழுது காட்டு ஆடுகளும் ஆடு மேய்ப்பவர் வைத்திருந்த ஆடுகளுடன் சேர்ந்து அவர் வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்தது. அந்த ஆடு மேய்ப்பவருக்கு ஒரே சந்தோஷம். ஓசிலேயே நமக்கு இவ்வளோ ஆடு கிடைக்கிறது என்று மிகவும் சந்தோஷப்பட்டார். அதன் பிறகு அந்த ஆடு மேய்ப்பவர் தன்னுடைய வீட்டிற்கு அருகே இருந்த புற்களை பறித்து வந்து அந்த ஆடுகளுக்கு கொடுத்தார். புதுசாக வந்த காட்டு ஆடுகளுக்கு மட்டும் சாப்பிட நிறைய புற்களை கொடுத்தார். அந்த காட்டு ஆடுகளும் அந்த புற்களை சாப்பிட்டு விட்டு அங்கேயே தங்க ஆரம்பித்தது. அந்த ஆடு மேய்ப்பவர் பழைய ஆடுகளுக்கு உயிர் வாழ்கின்ற அளவிற்கே புற்களை கொடுத்தார்.
அந்த பழைய ஆடுகள் மிகவும் வருத்தப்பட்டன. அந்த காட்டு ஆடுகள் எல்லாம் மழைக்காலம் முடிந்த பிறகு தங்களுடைய காட்டுக்கு செல்ல ஆரம்பித்தது. இதை பார்த்த அந்த ஆடு மேய்ப்பவர் மிகவும் வருத்தப்பட்டார். அந்த காட்டு ஆடுகளை பார்த்து சில கேள்விகளையும் கேட்டார். நான் உங்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்தும் உங்கள் இருப்பிடத்திற்கே ஏன் செல்கிறீர்கள்? நீங்கள் அனைவரும் இங்கேயே தங்கிவிடுங்கள். உங்களுக்கு எல்லா வசதியும் செய்து தருகிறேன் நான். அதற்கு அந்த காட்டு ஆடுகள் என்ன கூறியது தெரியுமா? நீங்கள் புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு சரியாக உணவு கொடுக்கவில்லை. எங்களுக்கு மட்டுமே அதிகமாக உணவு கொடுத்தீர்கள். நாங்கள் இங்கேயே தங்கிட்டா நாங்கள் உங்களுக்கு பழைய ஆடாக மாறிவிடுவோம். புது ஆடுகள் ஏதாவது இங்கு வந்தால் எங்களுக்கு சரியாக உணவு கொடுக்க மாட்டீங்க. அதனால் நாங்கள் எங்கள் வழியை பார்த்துட்டு போகிறோம். எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு நன்றி என கூறிவிட்டு அந்த காட்டு ஆடுகள் எல்லாம் தங்கள் காட்டுக்கு செல்ல ஆரம்பித்தது. புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு சரியாக உணவு கொடுக்காததை நினைத்து வருத்தப்பட்டார் அவர். நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன் என நினைத்தார். இந்த கதையோட கருத்து என்னன்னா, புதிய நண்பர்கள் வந்தவுடன் பழைய நண்பர்களை மோசமாக நடத்துவது விவேகமற்றது. எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும்.